ஒருத்தர் வந்து பொதுநல சேவையோட வாழ்கிறாங்கன்னு சொல்லி அதை பார்த்து நாங்கள் சந்தோஷப்படணும், வாழ்த்த வேணும். வாழ்த்த வேண்டிய தருணத்தில் பழங்களையும் சாப்பிடத்தானே வேணும். இதுதான் என்னுடைய எனர்ஜின்னு சொல்லிட்டு பழங்களும் வேண்டி கொண்டு தானே கட் பண்ணி ஜூஸ் போட்டு தர சம்பளக்கன்னு சொல்லி சூப்பராக ரெடி பண்ணிட்டேன். Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் உங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் காணொலியாக என்ன பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இன்றைய தினமும் செப்டம்பர் 23 யாரெல்லாம் பிறந்த நாள்கள் எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகபல ஆரோக்கியத்தோட சந்தோஷமாக சமாதானமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் இன்னும் ஒரு நபருக்கு வாழ்த்து சொல்ல போகிறோம். அது வந்து ஒரு தம்பி, அது வந்து அனுஷன் தம்பிக்கு கண்டிப்பாக நான் ஒரு அக்காவாக இருந்து அது மட்டும் இல்லாமல் ஒரு சப்ஸ்கிரைபராக இருந்து கண்டிப்பாக வாழ்த்துக்கள் தெரிவிக்க வேண்டிய தருணம். நேற்றைய தினம் இவரோட வீடியோ பார்த்துருந்தவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. உண்மைக்குமே இந்த குறுகிய சின்ன வயசுக்கிடையில தம்பியோட வளர்ச்சி மாற்றங்களை பார்த்துருப்பீங்கள். அதாவது வந்து சுயநலமற்ற பொதுநலமான சேவைகள் எல்லாவற்றையும் பார்த்துருப்பீங்கள். அதை தாண்டியும் வந்து ஒரு பெற்றதா அதாவது வந்து உண்மைக்குமே அதிகமாக எவ்வளவோ தூரம் கஷ்டப்பட்டு தம்பியை வளர்த்து ஒரு உருவாக்கி இருக்கிறா. அதுக்குரிய பலனாகவே அந்த ஒரே நாளில் அனுஷன் தம்பி கொடுத்த அந்த இன்ப அதிர்ச்சியை உண்மையாக வீடியோ பார்க்க நானே கண்கலங்கிட்டேன். என்ன சொன்னால் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு எங்களுக்கு பார்க்குற எங்களுக்கு. உண்மைக்குமே என்ன சொல்கிறது, மகனாக இருந்த ஒரு தாய்க்கு கண்டிப்பாக ஏற்ற வேளையில் செய்ததான ஒரு காரியமாக இருந்துச்சு. நல்ல சந்தோஷமான ஒரு சம்பவங்களாக ஒரு தாயை எவ்வளவு தூரம் அந்த ஒரு கதையில் உட்காரப்படுத்தி கனப்படுத்தி சந்தோஷப்படுத்தி அந்த தாயின அந்த உள்ளம் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்கும். அதே மாதிரி அந்த இடத்துல இருந்து அந்த தாயை வாழ்த்தி அதை ஆசீர்வாதி கேட்க உண்மைக்குமே பிள்ளைகளுக்கு வந்து ஒரு தாயின் ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கணும். அப்போ அதிகமான உள்ளம் அந்த டைம் வந்து எவ்வளோ ஒரு ஹாப்பி ஆயிடுச்சதோ அனுஷன் தம்பி அந்த ஒரு கம்பெனியிலேருந்து மென்மேலும் நல்லா வளர்ந்து நல்லா வாழ்ந்து பல பல இன்னும் சேவைகளை சொல்கிறவங்க தம்பி இன்னும் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய இடங்கள்ல எல்லாம் தான் தன்னுடைய கம்பெனிகளை எல்லாம் பிரான்ச் எல்லாம் நிரூபிக்கணும் கட்டுநாயக்காவில் அப்படி இப்படிலாம் சொல்கிறார். கண்டிப்பாக தம்பியின் இருதயத்தின் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறணும்னு சொல்லிக்கொண்டு, மற்றது வந்து இப்போ கிருஷ்ணா ப்ரோ அனுஷன் தம்பியை பற்றியெல்லாம் நீங்கள் சொல்லியிருப்பீங்க, என்ன ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்ட்டு. நேற்றைய அந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு உங்களுக்குள்ள அந்த கன்ஃபியூஸ் எல்லாமே கிளியர் ஆகிருக்கு.
எனக்கு வந்து உண்மைக்குமே அனுஷன் தம்பி தம்பி என்ன ஒன்று கூடிய இடத்துல இருந்தாலும் எனக்கு அந்த சந்தோஷம் அடைகிறனால தான் நானும் உண்மைக்குமே குறுகிய அந்த ஒரு வயசுக்குள்ள தம்பின வளர்ச்சி மாற்றங்கள் எல்லாம் பார்க்கக்குள்ள நல்ல ஆசையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்கிறது, ஒரு பொதுநலமாக யோசிச்சிருக்கிறார். அதுக்கு தான் முதல்ல வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும். அப்போ அந்த பொது சேவை கண்டிப்பாக வளர வேணும். மனுஷன் தம்பின்ற கிருஷ்ணான்ற உறவு மட்டும் இல்லாமல் எங்களோட எல்லா உறவும் வந்து எப்போவுமே நீடித்து கொண்டே இருக்க வேண்டும். வீடியோ பார்த்து நானும் தம்பிக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தேன். சந்தோஷமாக இருந்துச்சு தம்பி. ஓகே, அப்போ அதே நேரம் வந்து எங்களை கிருஷ்ணா ப்ரோ தற்சமயம் அவருடைய ஸ்டைல்களை பற்றி சொல்ல போயிருக்கேன். ஒரு அக்காவாக இருந்து உண்மைக்குமே எனக்கு அது என்ன சொல்கிறேன், டெய்லி அதை பார்க்கும்போது ஹேர் ஸ்டைலாக இருக்கலாம், ஸ்டைலாக இருக்கலாம், ஒவ்வொன்றும் ஒரு ஒரு காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்டைலாக இருக்கலாம், அல்லது வாழ்க்கை பரிமாணத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு அந்த தங்களை மாற்றிக்கொள்றது இருக்குதாங்க. அந்த வகையில் வந்து இப்போ அந்த கிருஷ்ணாட அந்த ஸ்டைல் எல்லாத்தையும் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. உண்மைக்குமே இந்த தம்பியாக இருந்தாலும் என்ன சொல்கிறது, தம்னையில் வந்து அனுஷன் தம்பி அந்த தம்னையில் வந்து கிருஷ்ணா அப்படியே அனுஷன் தம்பி மேலே கட்டி பிடிச்சி கொண்டு நிற்கிற அந்த ஸ்டைலை அப்படியே பார்க்க அதுலேயும் கிருஷ்ணாண்ட அழகு எல்லாத்தையும் பார்க்க கண்டிப்பாக எனக்கே அப்படின்னு சொல்கிறது கண்ணுப்பட்டு போடும் மாதிரி இருந்துச்சு. அவங்க தம்பியும் வந்து மென்மேலும் அவருக்குள்ளேயும் வந்து பல கனவுகள் பல லட்சியங்கள் இருக்குது. ஒவ்வொன்று ஒவ்வொன்றா தான் அவருக்கு வந்து தனக்குரிய, அதாவது தனக்குரியதான ஒரு சில ஒழுங்குகள் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தம்பியிட மனசுலேயும் நிறைய லட்சியங்கள் பொதுநோக்கு சேவைகள் அப்படின்னு எல்லாம் இருக்குது. கண்டிப்பாக அவரும் அதை செய்வார் என்பதை சொல்லிக்கொண்டு எப்போவுமே எங்கள்ட தம்பியும் வந்து சந்தோஷமாக இருக்கும். உண்மைக்குமே எங்கள ஒரு வழக்கம் என்ன, SK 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 family என்று சொன்னாலும் அதில் sk தான். sk தெரிஞ்சினா தான் அதில் sk ஃபேமிலியோட பிரான்ச் மாதிரியே இருக்குது. அப்போ நாங்கள் வந்து இப்போ எங்கள்ட வீடியோக்குள்ளே கூட எங்கள்ட வீடியோக்கள் சில போல வியூஸ் அதாவது குறைஞ்சு போனால் எஸ்கேட வீடியோ வந்து வியூஸ் குறைஞ்சேன்னு சொன்னால் எனக்கு அதை விட கவலையாக இருக்காது. எனக்கு எந்த வீடியோ கூட ஓடாட்டாலும் பிரச்சனை இல்லை, தம்பியோட வீடியோக்கு நல்ல வியூஸ் வரணும், நல்ல லைக் நல்ல கமெண்ட்ஸ் அந்த மாதிரி வரணும்னு சொல்லிட்டு எங்கள்ட விருப்பம். ஏன்னா எங்கள்ட அந்த ஒரு பிராண்டே sk என்ன மாதிரி தான். அவர் எப்போவுமே அவரும் அப்படிதான் மென்மேலும் நல்லா வாழணும் வளரணும், மக்களுக்கு நல்ல சேவைகளை செய்யணும். இப்போ எத்தனையோ சவால்கள் அதற்கு மத்தியில் திரும்பவும் தன்னுடைய பணியை தொடர்ந்திருக்கிறாரு. எல்லாமே வந்து கடவுளுடைய ஒரு சித்தம். எத்தனையோ பேர் அனாவசியமாக எதிர்த்தாங்க கொண்டாங்க, இன்றைக்கு திரும்பி பார்த்தாவே காணவே இல்லை. இதான் என்ன சொல்றது, கடவுள் வேணா நாங்கள் எங்கள்ட பாதையில் போய்க்க அநியாயம் செய்யாமல் இருக்க எதிரிகள் வந்து யாரையும் கிருஷ்ணாவும் சம்பாதிக்கல. அதில் வந்து அநியாயமான ஒரு சம்பவங்கள் தான் நடந்தது. அப்போ அதனாலே அது எல்லாமே இல்லாமல் போயிட்டு மென்மேலும் நல்லா அவரும் வளரணும், தன் பணியெல்லாம் தொடரணும்னு சொல்லிக்கொண்டு இதனோட நான் என்ன சொல்ல வர்றேன்னு சொன்னால், உண்மைக்குமே இப்போ நாங்கள் எந்த நிலைமையில இருந்தாலும் ஒருத்தர் வந்து நல்ல ஒரு பொது சேவையோட நல்ல ஒரு சின்ன வயசுல நல்ல வடிவ வளர்ச்சிகள் பெற்று நல்ல பொது நல சேவையோட வாழ்கிறாங்கன்னு சொல்லி அதை பார்த்து நாங்கள் சந்தோஷப்படணும், வாழ்த்த வேணும். வாழ்த்த வேண்டிய தருணத்தில் வாழ்த்த வேணும். இதுதான் அந்த நல்ல மனப்பான்மையுடையவர்களுக்கு நல்ல ஒரு அழகும். அதே மாதிரி உண்மைக்குமே நீங்களும் வந்து கிருஷ்ணா அனுஷன் தம்பியை வந்து எப்போவுமே வாழ்த்தி உங்களுடைய ஆதரவு வந்து அந்த தம்பிமார் ரெண்டு பேருக்கும் கண்டிப்பாக கிடைக்க வேணுமேன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து சப்ஸ்கிரைபர் ஆதரவால் தான் தம்பியாக்களும் வந்து இப்படி இருக்கிறாங்க. அதே ஒரு பெரிய பலம் என்று சொல்லியிருக்க எப்போவுமே நீங்கள் கூடவே அவர்களோட பயணித்து கொண்டிருக்கோம்னு சொல்லி நேற்று அந்த நிகழ்வை கூட பார்த்து நீங்களாக இருந்திருந்தால் கண்டிப்பாக அவர்களை வாழ்த்தி நீங்களும் சந்தோஷப்படுங்க. ஏன்னு சொன்னால் இப்படி நல்லவர்களை என்ன சொல்கிறது, மற்றவர்களை வாழ வச்சு பார்க்குற மனசு தான் எப்போவுமே எல்லோருக்கும் இருக்க வேண்டும். என்ன ஓகே, அது அப்படியா இருக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கும் வந்து என்னுடைய உடல் நிலவரத்தையும் எடுத்துக்கொண்டு சொன்னால் மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே முடியாமல், அதாவது தொடர்ச்சியான இருமலுக்குரிய பானிகளை வந்து நான் குடிச்சிருந்தாலும் இருமல் வந்து குறையிற மாதிரி தெரியலை. சரியாக இருமி இருமி இந்த தொண்டை இவ்விடத்துக்கே அவ்வளோ அதுக்கும் நோவுது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த கடந்த வீடியோக்களை ஒரு 2 கிழமைக்கு முன்னே வந்த வீடியோக்களை இந்த நாட்கள் என்னுடைய ஃபேஸையும் பார்த்தா அவங்க எப்போவுமே இந்த கண்ணெல்லாம் உள்ளுக்கா போன மாதிரி இருக்கேன்னு சொன்னால் இரவு நேரத்தில் சரியான இருமலாக கிடக்குது. அப்போ அப்படியா இருக்க நித்திரையெல்லாம் கொஞ்சம் குறைவு. சரி நல்லா நானும் மெலிஞ்சு போடுறேன்ட்டு அப்போ நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுபாஷ் போயிட்டு வந்து மரக்கறிகள் பழங்கள் அந்த மாதிரியெல்லாம் வேண்டி கொண்டு வந்தார். எது எந்த டைம் சாப்பிட்ற அளவுன்னே தெரியாத மாதிரி இருக்கு. என்னென்ன நல்லா சாரு நீங்கள் இருமலோடைய மெலிஞ்சிட்டீங்கன்னு சொல்லி சொன்னேன். கண்ணெல்லாம் உள்ளு போய் சொன்ன விதத்தை பார்க்க அப்போ சரி என்னட்டு கொஞ்சம் உடம்பில் கவனம் விடுங்கன்னு சொல்லி. அப்போ அதே மாதிரி ஏற்கனவே நான் வந்து உண்மைக்குமே சாப்பாடு விஷயத்தில் எடுத்துக்கொண்டா கூட எதையுமே கழிக்காமல் எல்லாம் சாப்பிட்றேன் தான். ஆனால் தற்சமயம் வந்து சரியாக சாப்பிட முடியாமல் இருக்குது. இப்போ காலையில் அம்மா ஃபோன் எடுத்துகிட்டு என்ன சாப்பிட்டேன்னு சொல்லி நான் சொன்னேன் பாலும் மனசு பண்ணா. அப்போ அம்மா சொல்கிறா இவ்வளோ அதில் சளி அதில் இருந்து கொண்டே டெய்லி பாலை வண்டி குடிக்கிறேன்னு சொல்லி சொல்கிறா. ஒரு சில பேர் சொல்லிட்டோம் பால் குடிக்கிறனாடி சளி ஒன்றும் வரல, கொலஸ்ட்ரால்காரர் தான் இமீடியட்டாக வந்து பாலை நிப்பாடுவோம் இல்லையா, சளிக்காரருக்கு அப்படி பிரச்சனை இல்லை. அப்போ நானும் என்ன நினைக்கிறேன் நல்லா மெலிஞ்சு போடு, இதுக்கு வந்து பால் என்ன முந்தைய மாதிரி பெருசாக சாப்பிட்றேன் இல்லையா. அப்போ இதில் வந்து இதையும் கட் பண்ணினா நல்லா என்ன சொல்கிறது எனக்கு உடலுக்கு மெலிஞ்சு வேண்டாக்கா ரெகுலராக வந்து குடிச்சு கொண்டிருக்கிறேன். அப்போ இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு குழப்பமாக இருக்குது. நிறைய மரக்கறிகளை பண்ணி கொண்டு வந்துட்டார். அப்போ என்ன செய்கிற மரக்கறி சமையல் செய்கிறதோ ஒவ்வொரு ஒரு மரக்கறி வகையாக செய்கிறனாலும் உடம்புக்கு முடியாமல் இருக்குது. அல்லது என்ன சாப்பாடு செய்யலாம் மதியத்துக்கு. இன்றைக்கு சுவாசம் வந்து இங்கே தான் நிற்கிறார். ஏன்னா கேட் வேலை அவசரமாக நடந்து கொண்டு இருக்கு. நாளை எதிரும் கேட்டு கொடுக்கணும். அப்போ வேலைக்காரரோட நிற்கிற நாடி சமையல் அவைகளுக்கும் செய்யணும். என்ன செய்கிற குல சாதம் செய்யட்டோ இல்லை அது வந்து ஒரு ஒரு தனிப்பட்ட கறியாக வைக்கட்டோ இந்த மாதிரி ஒரு குழப்பத்தில் இருக்குது மதிய சமையல். ஓகே, அதை என்ன செய்கிறேன்னு பார்ப்போம். அப்போ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கப் பாலும் ஒரு பன்னு சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கிற பழங்களையும் சாப்பிடத்தானே வேணும், இதுதான் என்னுடைய எனர்ஜின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஆப்பிள் பழமும் ஒரேஞ்சும் எடுத்து வச்சுக்க, இதையும் சாப்பிட்டு ஒரு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து என்ன சமையல் செய்யலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, அப்போ இன்றைய தினமும் என்னுடைய காணொளி வந்து நான் வீட்டில் தாங்க இருக்கிறேன். என்னுடைய உடம்பு நிலவரம் இப்படி வாழ்த்து சொல்ல வேண்டிய நேரத்தில் வாழ்த்துக்கள் சொல்லிட்டேன். அடுத்த கட்டம் வந்து மதிய சமையலோட தான் உங்களை நான் சந்திப்பேன். ஓகே மக்களை, பார்த்தீங்களா, அதை வந்து கதைக்கும் போது இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய ஆளுக்கு இவ்வளோ தூரம் இந்த ஒரு மாறாத நெஞ்சு சளியாக இருக்குது. ஓகே, இப்போ சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா போய் கராச்சியில் சுபாஷ் நிற்கிறார், அவருடைய போய் கலந்துரையாடிட்டு என்ன சமையல் செய்யலாம்னு சொல்லிட்டு அடுத்த கட்டமாக மீதியான சம்பவங்களை தொடருவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நம்மளுடைய மதிய சமையலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அன்னாசி பழத்துலேயும் வந்து நல்ல ஒரு ஜூஸை போட்டு 2-3 நாளைக்காக வச்சு குடிக்க மாட்டாங்க. சுவாசம் நிறைய சார் வெட்டியே சாப்பிடலாம் தானே. அப்போ நான் இதை 2-3 நாளைக்காக வச்சு குடிக்கலாம்னு சொல்லிட்டு இங்கால ஆளுண்டு வீரப்பன் மாதிரி நிற்கிறார். என்ன சொன்னால் கத்தியும் ட்ரேயோடையும் நிற்கிறார். என்ன சொன்னால் அவர் தான் கட் பண்ணி தரணும்னு சொல்லிட்டு இந்தாங்க. Very silent. What happen? Cut பண்ணுங்க. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே நேரம் மனுஷியாக்கா வந்தவ நேற்றைய தினம் வந்துட்டு என்ன பார்த்துட்டு இன்னும் சேர சரியாக மெலிஞ்சு போடானே. நான் நல்லா மெலிஞ்சிட்டேன்னு சுபாஷ் நேற்றைய தினம் நல்லா ப்ரெஸ் எல்லாம் பண்ணி வந்தார். அனுஷியாக்கா காலையில் பார்த்தா ஃபோன் அடிக்கிற ஆர்டிய நேசரிக்கு விடையக்க இந்த மெலிஞ்சிட்டேன் உள்ளே வந்து ஊர் முட்டை இருக்குதுன்னு சொல்லிட்டு இன்றைக்குமே 7 முட்டை கொண்டு வந்துருக்குறா. வடிவா அவிச்சு சாப்பிடலன்னு சொன்னால் இருமி இருமி நெஞ்சு நோவுது வயிறு நோவுதுன்னு சொல்கிறேன், முட்டை கோப்பி அடிச்சு குடியன்னு சொன்னான். ஓகேன்னு சொல்லி அப்படியே வாக்கும்போது thanks பண்ணி போட்டு வேண்டி கொண்டுட்டா. இந்த எல்லா முட்டைகளுக்குமே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு முட்டை இருந்துச்சு. நான் முட்டை கேஸ்க்கு வச்சுட்டு அவசரத்தில் அது ஒன்று அப்படியே உடைஞ்சி ஊற்றுப்பட்டுச்சு பார்த்தீங்களா. அப்போ அதனாலேயே அதை வச்சிருக்கிறேன். பார்த்தீங்களா மக்கள், என்னுடைய ஹெல்த் கண்டிஷனில் இவ்வளோ தூரம் எல்லோரும் அக்கறையாக இருக்கணும்னு சொல்லிட்டு thank you. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இதில் ஒரு ஜூஸை போட்டு குடிச்சிட்டு இப்போ நான் மதியம் வந்து என்ன சமைக்க போகிறேன்னு சுவாசிக்கே தெரியாது. சொல்லுங்க, அப்போ என்ன சமைக்க போகிறேன்னு. ஈஸியான ரெசிபி தான் செய்ய போகிறேன். ஒரு ஒரு கறியாக மக்களை வச்சு கொண்டு நிற்கல. அது இப்போ என்னாலே வந்து today my health condition is weak. So அப்போ அதனாடி நான் வந்து கொஞ்சம் எல்லாத்தையும் போட்டதான ஒரு சமையல் தான் செய்ய போகிறேன். இப்போ என்னென்னு சொல்ல மாட்டேன். அது இந்த சின்ன கத்தியாலே எல்லாத்தையும் நேர்த்தியாக கட் பண்ணுவீங்களா? ஐயையோ.
நல்லா அழகாக வெட்டிட்டீங்களே என்ன?
ம்.
பார்த்தீங்களே, பழங்களும் வேண்டி கொண்டு தானே கட் பண்ணி ஜூஸ் போட்டு தர.
ஜூஸ் நீங்கள் போடுங்க.
கிரேட். ஸோ நல்லா நேர்த்தியாக வெட்டுருங்க. நீங்கள் இப்படி வெட்டினோன்னு டக்குன்னு எனக்கு ஒரு யோசனை பிறந்துட்டுது, நான் செய்ய போகிற சாப்பாட்டுக்கு கொஞ்சம் வைக்கலாமுன்ற மாதிரி.
என்ன? ஆ, எல்லாம் சாப்பிட்டு
பார்த்தீங்களே, கட் பண்ண டிசைனை பார்த்து தோணிட்டுது. இந்த பீஸில் வைங்க ரெண்டு பீஸ்.
தேவையானதை எடுத்துட்டு இருக்கிறது.
இந்த சின்ன கத்தியால் நேர்த்தியாக வெட்டிட்டீங்களா? எப்படி இருக்கு?
ம்.
ஆ நைஸா, நல்ல டேஸ்டா?
ம்.
ஆ ஓ தேனா என்ன குடிக்கிறீங்க?
சரி. ம். ம். ஏன் அப்படி?
நல்ல இனிப்பேன. நல்ல ஒரு அழகான டிசைனில் அது வந்து அன்னாசி பழத்தை கட் பண்ணி தந்துட்டு போகிறேன். நான் சொன்னேன் ஜூஸ் கண்டு தான் அவர் அப்படியே கட் பண்ணிக்கே ஒரு அழகான டிசைனில் கட் பண்ணி தந்துட்டார். உண்மையாக நல்ல இனிப்புன்னு சொன்னார். பாப்போம். சூப்பர் இனிப்பு. அதான் ரெண்டு மணி நேரம் சரியாக வந்து சாப்பிடுவோம். சும்மா எல்லாருக்கும் கொடுத்து விட்டு மிச்சத்தை ஜூஸ் போட்டு வச்சாதான் நான் நாலாம்பரம் குடிக்கலாம். ஓகே, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பைனாப்பிள் ஜூஸ் அடித்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினம் சுபாஷ் நிறைய மரக்கறியெல்லாம் வேண்டி கொண்டு வந்தவர். ஸோ இப்போ சடன்லியாக எனக்கு யோசனை வந்துச்சு, இப்போ ஒவ்வொரு ஒரு கறியாக வச்சுட்டு இருக்கலாம், இன்றைக்கு my body condition is weak. So அப்போ அதனாடி வந்து என்ன செய்யறா எல்லாத்தையும் போட்டு சண்டே வந்து பிரியாணி செய்து கொடுத்தேன். நான் சிக்கன் பிரியாணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் வடிவாக சாப்பிட்டேன். ஸோ பிரியாணி மசாலா இருக்கிற முறையில் இப்போ இன்றைக்கு என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் நல்ல ஒரு வெஜிடபிள்ஸ் பிரியாணி தான் நான் ஆக்களுக்கு செய்து கொடுக்க போகிறேன். ஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சம்பல் வந்து சடன்லியாக நான் எடுத்த முடிவு. அதாவது வந்து சுபாஷ் பைனாப்பிளை வந்து நல்லா அழகாக கட் பண்ணும்போது தான் அதில் ஒரு யோசனை வந்துச்சு. அப்போ இன்றைக்கி வந்து இதுக்கு சப்போர்ட்டாக வெஜிடபிள்ஸ் பிரியாணிக்கு சப்போர்ட்டாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு அன்னாசி பழ சம்பலும் செய்ய போகிறேன் பாருங்கோ. ஓகே, அப்போ இந்த இது நம்ம வந்து இந்த பிரியாணிக்குரியது எல்லாமே ஒழுங்குபடுத்தி வச்சுட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் வெஜிடபிள்ஸ் பிரியாணிக்கு வந்து நான் இந்த தினம் வேர்க்கடலையும் போட்டு செய்தால் நல்லா சத்தாக இருக்குமென்னு சொல்லிட்டு பெண்ணெல்லாம் ஒழுங்குபடுத்தி வச்சுக்கன்னு சொல்லிட்டு வாங்க பாப்போம். பால் பொன்னி அரிசி ஊற வச்சுட்டேன். நான் அரை கிலோ அரிசி ஊற வச்சுட்டேன். இதில் வந்து கச்சான் முத்தும் எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் இந்த ஷேப்பில் தான் கட் பண்ணேன். கொஞ்சம் வடிவாக ஃப்ரை பண்ணணும். கத்திரிக்காயும் கேரட்டும் கட் பண்ணி வச்சுக்க. நீங்கள வந்து கோவாவும் தக்காளி பழமும் உருளைக்கிழங்கும், இங்காலையும் வந்து பச்சை மிளகாய், வெங்காயம், தேசி புளி, அப்புறம் ஏலக்காய், இஞ்சி, உள்ளி இதில் ஆட் பண்ண மறந்துட்டு. ஸோ உள்ளியும் இருக்குது. அது பேஸ்ட் ஆக்கும்போது நான் அதை ஆட் பண்ணி கொள்வேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி பச்சை மிளகாய் கொஞ்சம் கூடவே போடுறேன், கொஞ்சம் கேரமாக சாப்பிடுவோம்ன்றதுக்காக. அப்புறம் வந்து பிரியாணி மசாலா, அடுத்தது வந்து அன்னாசி பழ சம்பளக்குரியதான சேர்வைகளும் இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே கதை சொல்லிட்டேனே, அரிசியாக்கா எனக்கு கொண்டு முட்டையில் ஒன்று உடைஞ்சிட்டேன்டா. பதினாடி அதையும் வச்சுக்க எனக்கு ஒரு ஹாஃப் ஆயில் போட்டு சாப்பிட்றேன். ஓகே, பார்த்தீங்களா, இப்போ எல்லாமே வந்து பிரியாணிக்கு சம்பளக்குன்னு சொல்லி சூப்பராக ரெடி பண்ணிட்டேன். அடுத்ததாக வந்து பாருங்க, கேஸ் அடுப்பில் தான் செய்ய போகிறேன். ஏன்னா கொஞ்சம் தானே செய்ய போகிறேன். அப்போ அதனாடி வந்து இன்றைக்கி சட்டியில் ஒரு வெஜிடபிள்ஸ் பிரியாணி, சட்டியில் தான் இந்த வெஜிடபிள்ஸ் பிரியாணி செய்ய போகிறேன். ஏன்னு சொன்னால் இதில் நல்லா சூப்பராக செய்யலாம்ன்றதுக்காமைய இதுலேயே எல்லாமே ஃப்ரை பண்ணி போட்டு செய்ய போகிறேன். ஓகே, என்ன செய்கிறது, குடும்பத்திலவே இயலாமல் இருந்தாலும் இத்தனை என்ன கொள்ளி இல்லாத ஏன்னு சொல்லுங்க. அப்போ குடும்பத்தின் ஆரோக்கியம் வந்து எங்கள்கிட்ட கையிலே இருக்குது. பாவம் தானே. பார்த்தீங்களா, சுவாசம் வந்து நான் இருமி இருமி அவ்வளோ மெலிஞ்சு போட்டேன்னா எனக்கு ஃப்ரூட்ஸ் அதெல்லாம் பண்ணி கொண்டு தராரு. அவற்றை ஹெல்த்லேயும் வந்து நாங்கள் ஆகணும். ஸோ அப்போ அதுதான் நல்ல ஒரு அழகு. அதனால இது அவருக்கு பிடிக்கும் வெஜிடபிள்ஸ் பிரியாணியும். அப்போ அதை செஞ்சு கொடுப்பேன் இன்றைக்கு. வந்து இன்றைக்கி நான் இந்த வெஜிடபிள்ஸ் பிரியாணிக்கு எல்லா மரக்கறியும் வந்து நார்மலாக ஃப்ரை பண்ணி வச்சுட்டு தான் அதுக்கப்புறமா அதாவது வந்து கலவைகளுக்குன்னு போடுறேன். இப்போ ஒவ்வொரு ஒரு மரக்கறியாக இப்போ நான் வந்து பொரிச்சு எடுக்கிறேன்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ என்னுடைய பிரியாணி வந்து இறக்குற கட்டத்தில் வந்துட்டு வெஜிடபிள்ஸ் பிரியாணி என்ன கட்டத்தில் இருக்குன்னு பார்ப்போம் வாங்கோ. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்கு வெஜிடபிள்ஸ் பிரியாணி, எவ்வளோ சூப்பராக வந்துட்டு. ஓகே, உண்மைக்குமே நல்ல ஒரு ஈஸியாக சுட சுட நல்ல ஒரு சூப்பரான வெஜிடபிள்ஸ் பிரியாணி ரெடி ஆகிட்டுது. ஓகே, இப்போ இதோட வந்து என்னெல்லாம் சப்போர்ட்டாக சாப்பிட போகிறோம்னு பார்ப்போம் வாங்கோ. இப்போ இந்த தினமும் எங்களுடைய மதிய சாப்பாட்டை பார்த்துடலாம் வாங்கோ. பார்த்தீங்கன்னு சொன்னால் வெஜிடபிள்ஸ் பிரியாணி நல்ல ஒரு சுட சுட சூப்பரான நல்ல ஒரு மரக்கறி பிரியாணி. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க அன்னாசி பழ சம்பல். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் குழம்பும் வச்சுருக்கேன். வெஜிடபிள்ஸ் பிரியாணி என்ன முறையில் ஊற்றி சாப்பிட்லாம். அடுத்தது இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அவிச்ச முட்டை. இங்கால வந்து எனக்கு ஹாஃப் ஆயில் போட்டிருக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்னாசி பழ ஜூஸ் பார்த்தீங்களா. ஓகே, இந்த தினம் எங்களுடைய மதிய சாப்பாடு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதோட வந்து உண்மைக்குமே இன்றைக்கி இந்த வெஜிடபிள்ஸ் பிரியாணி வந்து எனக்கு நல்லா சூப்பராக வந்திருக்குது. எனக்கும் நல்ல பசி எடுக்குது. இப்போ நாங்கள் வந்து எல்லாருமே தான் சேர்ந்து சாப்பிட போகிறோம். சுபாஷ் கயன் எல்லாம் ராட்சியில் இருக்கணும். உண்மைக்குமே இன்றைக்கு இவர்களுக்கும் வந்து நல்ல ஒரு சத்தான ஒரு மதிய சாப்பாடை சமைச்சு கொடுத்தது எனக்கும் நல்ல சந்தோஷம். ஓகே, அப்போ இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இன்றைய தினமும் என்னுடைய வெஜிடபிள்ஸ் பிரியாணி அதோட சப்போர்ட்டாக செய்ததெல்லாம் யாருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய்.
ம்.
சரி.